பொட்டி எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு என் தலையில கை வச்சு என்ன சொன்னாங்க, இது வந்து ஐயா கடைசி வரைக்கும் வச்சிருந்த பொட்டி, உபயோகப்படுத்துற பொட்டி, அவரை மாதிரியே நீங்க நல்லா வரணும்னு சொல்லி என்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாங்க.
ஆதிநாராயண ராவ் சார்.
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே.
ஆஹா. ம் ம்
அந்த பாடலுக்கு வந்து சுசீலாம்மா வந்து பாடிட்டு அதிசயமா வந்து என்னை வந்து கேட்டாங்க, ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணிருக்கீங்க.
ம் ம் ஒரு அற்புதமான காலகட்டம் சொன்னீங்க. சின்ன வயசுல நீங்க சங்கீதம் கத்துக்கிட்ட அந்த விதம், அவங்களுடைய கிரேட்னஸ் எல்லாம். அதுக்கு பிறகு நீங்க இசையமைப்பாளரா எப்படி வந்தீங்க, அந்த வாய்ப்புகள் எப்படி கிடைச்சது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சிங்கரா நடிகரா எல்லாருக்கும் தெரியும். நீங்க வந்து இசையமைச்சு நிறைய பேர் பாடிருக்காங்க, நான் எத்தனையோ பாட்டு பாடிருக்கேன். அது அதனுடைய சமாச்சாரம் ப்ளீஸ்.
அதாவது ஒரு இசையமைப்பாளனா ஆகணுங்கிறது தான் என்னுடைய குறிக்கோளாவே இருந்தது ஒரு காலகட்டத்தில். ஏன்னா 1969ல இருந்து மேடை நிகழ்ச்சிகள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
இது சின்ன வயசுல பாட்டு கத்துக்கிட்ட பிறகு
அப்புறம் 1969ல இருந்து என்னுடைய பால்ய நண்பர்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஆமா, ஒரு ஆர்கெஸ்ட்ரா ஃபார்ம் பண்ணி லைட் மியூசிக் ட்ரூப்பு, முழுக்க முழுக்க தமிழ் பாடல்கள் மட்டும்.
ஒரு ஆர்கெஸ்ட்ரா. வெரி குட். சரி.
டிஆர் பாப்பா மாமா வந்து ஒரு பெரிய இசை மேதை, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஐயோ ஐயோ, கிரேட் மேன்.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா, சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா, சமரசம் உலாவும் இடமே.
ஆஹா ஆஹா. சமரசம் உலாவும் இடமே. ஆஹா.
அவர்தான் எனக்கு வந்து பிள்ளையார் சுழி போட்டு என்னை இசையமைப்பாளன் ஆகணுங்கிற அந்த ஆசையை உண்டாக்குனதே அவர் தான்.
ம் ம்
அப்புறம் ஆல் இண்டியா ரேடியோவில் 1980ல கிரேட் 1 கம்போசரா நான் தேர்வு செய்யப்பட்டு பல ஆயிரம் பாடலுக்கு வானொலியும் சென்னை தொலைக்காட்சியிலும் இசையமைச்சிருக்கிறேன்.
ம் வெரி குட். ம் ம்
அப்படி இசையமைக்க ஆரம்பிச்சதுதான் அதுக்கப்புறம் ஒலிநாடாக்களுக்கு 1984ல இருந்து பக்தி பாடல்கள், இலக்கிய பாடல்கள், கிராமிய பாடல்கள், கர்நாடக இசை பாடல்கள், இப்படி பல பாடலுக்கு இசையமைச்சுக்கிட்டு இருந்ததுலதான்.
ம் வெரி ஆல்பம்ஸ், நிறைய ஆல்பம்ஸ்.
ஆமா, நிறைய ஆல்பம்ஸ் பண்ண. நீங்களே நிறைய பாடிருக்கீங்களே எனக்கு.
நான் நிறைய பாடிருக்கேன். ஆமா.
என்னோட இசையில நீங்க பாடின பாட்டுல ஒரு 4 வரி எனக்காக பாடக்கூடாதா?
ஐயோ, எத்தனை பாட்டு, நான் கிட்டத்தட்ட 300 பாட்டு மேல பாடிருக்கேன்.
பின்ன
தென்மதுரை நகர் வீதியிலே தென்றல் வீசிடும் வேளையில் நான் இருந்தேன்.
ஆஹா.
தென்மதுரை நகர் வீதியிலே தென்றல் வீசிடும் வேளையில் நான் இருந்தேன். அந்தி மாலையில் அன்பை சொல்லுகின்ற நேரத்திலும் உன்னை நினைத்திருந்தேன். அந்தி மாலையில் அன்பை சொல்லுகின்ற நேரத்தில் உன்னை நினைத்திருந்தேன். தென்மதுரை நகர் வீதியிலே தென்றல் வீசிடும் வேளையில் நான் இருந்தேன்.
ஆஹா. ஒரு தடவை கிருஷ்ணகானம்ங்கிற ஆல்பம் உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்கள் கவிஞர், அவர் எழுதின பாடல்களுக்கு இசையமைச்சிருந்தேன்.
சரிங்க. ம் ம்
அந்த பாடல்களுக்கு வந்து சுசீலாம்மா வந்து பாடிட்டு அதிசயமா வந்து என்னை வந்து கேட்டாங்க, ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணிருக்கீங்க, மெலடி எல்லாம் வந்து MSV sir ஸ்டைல்ல இருக்கு,
ம் ம் ஆ, வெரி குட்.
நல்லா வரணும், நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்ன மாதிரி வாய்ப்பாட்டு கத்துக்கிட்டேன், சுமாரா ஹார்மோனியம் வாசிப்பேன், நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்டாங்க.
ம் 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 ம்
நீங்க வந்து எனக்கு பாடி கொடுத்ததே பெரிய ஆசீர்வாதம்னு நான் சொன்னேன்.
ஆ
சரின்னு சொல்லிட்டு, இல்ல வேற ஏதாவது கேளுங்களேன், நான் ஏதாவது செய்யணும்.
ம்
நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப நாளா அந்த 4 செட் பாக்ஸ்னு அக்கார்டியன் பாக்ஸ்னு ஒரு ஹார்மோனியத்துல வரும்.
ஆமாம் ஆமாம், ஃபோர் சார்.
அது வந்து ப்ரொஃபஷனலா வச்சிருக்கிறவங்க வந்து சென்டிமெண்டா கொடுக்க மாட்டாங்க, விற்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை.
புது பொட்டி வேணா கடையில காசு கொடுத்தா கிடைச்சிரும். எனக்கு அந்த பழைய பாக்ஸ், இந்த பிரெஞ்சு ரீடு ஜெர்மன் ரீடுன்னு சொல்லுவோம், அத மாதிரி பழைய பாக்ஸ் கிடைக்கணும்.
யாராவது.
அதை நான் ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கவே இல்லைம்மா, நான் ஒரு சின்ன பொட்டி சிங்கிள் ரீட் பாக்ஸ் தான் வச்சு கம்போஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்.
சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ராத்திரி 10:30 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, நாளை காலையில அஞ்சலி தேவம்மா வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு ஹார்மோனியம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆ, ஆதிநாராயண ராவ் சார் இது.
ஆமா இருங்க, அந்த இடத்துக்கு வந்துட்டீங்களே. நான் காலையில அஞ்சலி தேவம்மா வீட்டுக்கு போயிட்டேன்.
சரி.
போயிட்டு 8:30 மணிக்கு என்ன போக சொன்னாங்க, நான் 8 மணிக்கே போயிட்டேன்.
ஆ
போனா எனக்கு முன்னாடி அந்த அம்மா குளிச்சு கிளி தலையில அந்த துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு வேலைக்காரி விட்டு மேல பரணில இருந்து ஒரு 4 ஹார்மோனிய பொட்டி கீழே எடுத்து வச்சு அது தூசியெல்லாம் தட்டி தொடச்சிட்டு இருக்காங்க.
ம்
நான் போன உடனே நமஸ்காரம்மா, அது மாதிரி சுசீலாம்மா உங்களை பார்க்க சொன்னாங்க, அனுப்புனாங்க அப்படின்னு.
அமிச்சாங்க. ம் ம்
வாங்க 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 உட்காருங்க, நீங்க ராமையா பிள்ளை மாஸ்டர் சன்னு தானே சொன்னாங்க, சுசீலாம்மா சொன்னாங்க, வாங்க கூச்சண்டி அப்படின்னு உட்கார சொல்லி காஃபி எல்லாம் கொடுத்துட்டு, இங்க 4 பாக்ஸ் இருக்கு, இதுல உங்க எது பிடிக்குதோ நீங்க எடுத்துக்கங்கன்ட்டாங்க.
ம் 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 ம்
நான் அதுல உள்ளதுலேயே பழசா இருக்கிற ஒரு பொட்டி எடுத்துக்கிட்டேன். இது எனக்கு பிடிச்சிருக்கு எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு. அது கொஞ்சம் ரொம்ப ரிப்பேரா இருக்குமே அப்படின்னாங்க. நான் ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
ஒன்றுமே. ஆமாம் ஆமாம்.
அவங்க ஒண்ணுமே பதில் சொல்லாம 2 கையால இந்த பொட்டி எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு என் தலையில கை வச்சு என்ன சொன்னாங்க, இது வந்து ஐயா கடைசி வரைக்கும் வச்சிருந்த பொட்டி, உபயோகப்படுத்துற பொட்டி, அவரை மாதிரியே நீங்க நல்லா வரணும்னு சொல்லி என்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாங்க.
ஆதிநாராயண ராவ் சார் ரொம்ப.
அந்த ஐயால அவங்க குறிப்பிட்டது யாருன்னா, நான் சஸ்பென்ஸா வச்சிருந்தா நீ உடச்சுட்ட, ஆதி நாராயண ராவ் எவ்வளவு பெரிய மியூசிக் டைரக்டர்.
ஐயோ ஐயோ.
அழைக்காதே நினைக்காதே அருகினிலே என்னையே ராஜா ஆருயிரே மறவே.
தனே நானே தனே நானே அது நானா.
எத்தனை பாட்டு, எத்தனை பாட்டு.
ஐயோ ஐயோ.
கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே, காதல் தெய்வீக ராணி போதை உண்டாக்குதேனி, தந்தானதானதானதானே
ஆஹா.
வா. எனக்கு என்னன்னா சமீபத்தில் உங்ககிட்ட நான் சொன்னானோ இல்லையோ தெரியல, எனக்கு லைஃப்ல எனக்கு சின்ன வயசுலேருந்து குலாம் அலி சாருடைய கஜல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். குலாம் அலி சார் கச்சேரிக்கு
நான் உன்னை காதலிச்சதே உன் கசல் பாட்டை ஒரு தடவை கேட்டுட்டு தானே, கரெக்டா?
கரெக்ட் கரெக்ட். அது ஆக்சுவலி ஒரு ரஹ்மான் சாருடைய நிகழ்ச்சிக்கு மலேசியா போகும்பொழுது ஹரிஹரன் சார் வந்து லாகூர்ல இருந்தார். அவர் யாரு? குலாம் அலி அவர்கள், பாகிஸ்தான் லாகூர்ல. ஹரிஹரன் சார் நைட்டு குலாம் அலி சாருக்கு ஃபோன் பண்ணி, உங்களை வந்து தெய்வமா கும்பிட்டு இருக்கிற ஒரு பாடகன் இங்க இருக்கான், அவர் என்னென்ன பாட்டு பாடினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹிந்தியில கேட்டாங்க. ரஹ்மான் சார் கிட்ட முக்காபுலா அந்த பாட்டு பாடின அந்த தம்பி பேரு மனோ, அவர் வந்து உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்கான், நீங்க பேசுங்க அப்படின்னு உடனே அவர் என்கிட்ட பேசி ஆசீர்வாதம் பண்ணி, உண்மையா நீ பாடின பாட்டுக்கு நான் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிந்தியில கேட்டாரா, அந்த வார்த்தை சொன்னாரு.
ஓ,
அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பத்தில் அவரை மீட் பண்ண ஹைதராபாத்ல அவருடைய கச்சேரிக்காக நான் ஃபேமிலியோட போயிட்டு டிக்கெட் வாங்கி ஃபுல் கச்சேரி பார்த்த பிறகு கச்சேரி முடியும் போது நான் உள்ள போயிட்டு, I'm singer Mano sir, அப்போ உங்ககிட்ட லாகூர் இருந்தாங்க வித் ஹரிஹரன் சார் நான் பேசியிருந்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க ரூமுக்கு போகலாம் அப்படின்னு ரூமுக்கு கூப்பிட்டு போனார். போன பிறகு அவருடைய பாக்ஸ் மேலே நான் ஒரு கசல் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி அவருடைய கசல் ஒன்று பாடினேன், அவருடைய ஹார்மோனியம் பாடின பிறகு பௌத்த சாய்பேட்டை உனக்கு என்ன வேணும் அப்படின்னாரு.
அவருடைய ஹார்மோனியத்தை வச்சுக்கிட்டு. ஆஹா,
உங்க கைப்பட்ட அந்த ஹார்மோனியத்தை எனக்கு கொடுங்க, நீங்க அந்த ஹார்மோனியம் நீங்க சொன்னபோது அதுதான் ஞாபகம் வந்தது.
ஓ,
அதுக்கு ஒரு அது உடனே லேலோ பேட்டை அப்படின்னு எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார்.
ஐயோ,
நான் அது உண்மையா எவ்வளவு செலவாச்சு அந்த காசு நான் கொடுக்கணும், இல்லாட்டி அது பலனே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அது 20,000 எவ்வளோ காசு கொடுத்துட்டு இதுக்கு ஒரு சீட்டு புக் பண்ணி லக்கேஜில் போடாம எடுத்துன்னு வந்து என் பெட்ரூம்ல வச்சிருக்கேன்.
ஓ,
அந்த ஹார்மோனியத்துக்கு நிஜமாவே நான் கொடுக்குற அது பார்க்கும் பொழுதெல்லாம் குலாம் அலி சார் தான் ஞாபகம் வரும்.
எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது கிடைக்குமா?
ஆமாண்ணா, இல்லை நீங்க ஆதிநாராயண ராவ் சார் பத்தி நீங்க சொல்லி அந்த பாக்ஸ் நீங்க பூஜை பண்ணிட்டு இருக்கிறது தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன் Ghulam Ali sir.
Very good, very good.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எவ்வளவோ தெரியாம அறியாம சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு இசையமைப்பாளரா, ஒரு பாடகரா, ஒரு நடிகரா எவ்வளவு வித்தியாசமான ஒரு சம்பவங்கள் அவர் வாழ்க்கையில, வெற்றிகள், இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.